Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
உலகத்தில் பல இடங்களில் மத சீர்திருத்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, நடந்திருக்கின்றன, நடக்க வேண்டும். ஆனால் இந்த விஷயம் தப்பாக இருக்கிறது, இதை சரி செய்ய வேண்டும் என்று சொல்வது வேறு. திரு திருமாவளவனும் திரு ஆராசாவும் சனாதனத்தை வேறறுப்போம், இந்து மதத்தை எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மதத்தை எதிர்க்கிறங்கிற. இஸ்லாத்தில் நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம், கிறிஸ்டியானிட்டியில் முரண்பாடுகள் இருக்கலாம். அப்போ அவர்கள் வந்து இந்த மதத்தில் இந்த விஷயம் தப்பாக இருக்குங்க, இது சரியில்லைங்க. இப்போ நம்ம வந்து ட்ரிபிள் தலாக்னு ஒன்று இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு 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 டிஸ்கஷன் வந்துச்சு, டிபேட் வந்துச்சு, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போச்சு. இப்போ இந்த விஷயம் வேணுமா வேண்டாமாங்கிறது வேறு. ட்ரிபிள் தலாக் வேணுமா வேண்டாமா, ஹிஜாப் வேணுமா வேண்டாமா, இது இஸ்லாம் வேணுமா வேண்டாமான்னு என்ன கேள்வி? அது அது என்னுடைய மதம் இல்லையா? இதை கடைப்பிடிக்கிறீங்க 100 கோடி பேர் உட்கார்ந்துருக்கிறாங்களா இல்லையா? அப்போ நான் இந்து மதத்தை வேறு இருப்போம், சனாதனத்தை ஒழிப்போம்னா என்ன அர்த்தம்? அப்போ என்ன நோக்கம்னு புரியல. அப்போ இவருடைய நோக்கம் மதத்தை சீர்திருத்துவதா மதத்தை அழிப்பதா அப்படின்னு கேள்வி. அதுதான் முதல் பிரச்சனை. அதனால தான் இன்னொரு விஷயம், நீங்கள் இதுக்கு ஆதரவாகவும் குரல் வருதுன்னு நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். திமுகவிலேருந்து ஆதரவு குரல் வரல.
வருதே சார், அங்கங்கே வருது.
நீங்கள் சொல்லுங்க, எங்கெங்கன்னு சொல்லுங்க.
மனோ தங்கராஜ் பேசியிருந்தாரு இந்த மாதிரி.
உங்களுக்கு தெரியும், 4 பேர் கேட்கும்போது அதுவும் எத்தனை நாள் கழிச்சுன்னு பார்க்கணும். அதுவும் திரு சேகர் பாபு அவர்களுடைய ரியாக்ஷன் வந்து அது ஒரு மீமான பிறகு வந்துச்சு. உங்களுக்கு புரியுங்களா? திரு சேகர் பாபு வந்து எனக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். 2-3 அமைச்சர்கள் எங்களுக்கு ஏரியாவில் செய்தியாளர்லாம் கொடுத்துருந்தாங்க.
இன்னும்
2-3 அமைச்சர்கள் அது வேண்டாங்க, அதை விட்டுருங்க, அது வேண்டாங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அவங்க சொன்னது ஆஃப் the record என்ன
ஆனால் அது ஒரு கட்சியோட நிலைப்பாடு மாதிரி தானே சார். ஆராசா ஏதோ தனிநபர் இல்லை, அது அந்த கட்சியோட துணை
இல்லை அப்படின்னு என்டார்ஸில் பண்ணுவாங்க. அதனால அப்படின்னு என்டார்ஸில் பண்ணிருக்காங்க. நானும் சொல்ல வரேன், சொல்லுங்க.
என்டாஸ் பண்றாங்களே சார். நிறைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நபர்கள் எல்லாம்.
அதுதான் சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு பிறகு இது மாதிரி ரியாக்ட் பண்ணாததும் ஒரு ரியாக்ஷன் வந்த பிறகு திரு சேகர் பாபுடைய கமெண்ட்டுக்கு பிறகுதான் இது வந்து சரி நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு கணக்கில் வரக்கூடியதான். அவர்கள் சொன்னாங்கன்னா ஆமாங்க அப்படிதான் சொன்னாங்க, எந்திரிச்சு வெளியே வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு திமுக எவ்வளோ அக்ரெசிவான கட்சி இல்லை, அது திமுக வந்து ஓடி ஓடிற கட்சியில் அவர்கள் எல்லோருமே கருதுவது இது தேவையற்ற பேச்சுங்கிறது, இவ்வளவுதான். ஏன்னா அவங்க ரூலிங் பார்ட்டியில் வேற இருக்கிறாங்க. ஒரு அண்ட்ரஸ்ட் வந்துச்சுன்னா திருப்பி கவர்மெண்ட் தானே ப்ராப்ளம்.
இன்னொன்று தலைமை அளவில் இருக்கக்கூடியவர் தானே ஆராசா. அவரே பேசிட்டாரு, அப்புறம் நம்ம இதை போய்
யார் பேசினாலும் அப்படித்தானே. அவங்க வந்து அப்படின்னு என்டார்ஸ் பண்ண முடியல. திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் எல்லாத்துக்கும் வெளியே வந்து பேட்டி கொடுப்பார்ல
இது அவரே பார்த்துப்பாரு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அவருக்கு, அப்படி தானே சார்.
அப்படின்னு நீங்க வச்சுட்டு ஆறுதல் போட்டுக்க வேண்டியது. அப்படின்னு ஆராசானே ஆறுதல் போட்டாருன்னா சந்தோஷம். அவருக்கும் தெரியும். அவருக்கும் நான் உள்ள திமுகவில் நிறைய நண்பர்களை பெற்றவன். நான் திமுகவில் பல பேர் இதை விரும்புறதே இல்லை. இந்த பேச்சுக்காக இல்லை, பல பேர் இதை விரும்புறது. திரு ஆராசாவுடைய தீவிரமான திக நிலைப்பாட்டை ஏற்காத பல திமுக மூத்த அமைச்சர் பெருமக்கள் எனக்கு தெரியும், மூத்த நிர்வாகிகள் எனக்கு தெரியும். அவங்க இதை விரும்புறது இல்லை. ஏன்னா
ஆனா திக நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சி தானே திமுக.
இல்லையே திரு ஜே அன்பழகன் என்னுடைய பேட்டில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, நாங்கள் தீக்கா அல்ல, நாங்கள் இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் சொல்லியிருக்கோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஒத்திருக்கிறோம். நாங்கள் மறுக்கலை. நாங்கள் அதோ தீகா தான் கடவுள் மறுப்பு கொள்கை, திமுக கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டது அல்ல. அதனாலதான் திமுக தலைவரோட குடும்பம் போகுது.
ஆனா மத
அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள குடும்பம், அவங்க நாங்கள் ஏற்றுக்கொள்ற அல்லன்னு சொல்லிட்டாங்க தெளிவா. அது there is no confusion.
இல்ல, கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொள்ளல, ஆனா மதத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, முரண்பாடுகளை இதெல்லாம் பேசக்கூடிய கட்சி தானே.
நான் முதல்ல சொன்னேன், தாராளம்.
அதுக்கு குறித்த சட்டங்களை நிறைய.
அவங்க இல்ல பிஜேபி பேசுவாங்க, ஆரிய சமாஜம் பேசியிருக்கு, ராஜாராம் மோகன் ராய் யாரு, ராமானுஜர் யாரு, பாரதியார் யாரு, இவர்கள் செய்யாத புரட்சியா நீங்க செஞ்சிருப்பீங்க. கலைஞர் சொல்லியிருக்கிறாரு, மதத்தில் புரட்சி செய்த மகான் யார? பெரியார இல்ல, ராமானுஜரை.
ராமானுஜர்.
என்னைக்கு? 100 வருஷம் முன்னாடி இல்ல, 1100 வருஷம் முன்னாடி. சொல்ல புரியுங்களா? பெரியாருக்கு 10 தலைமுறை முன்னாடி. அப்ப அதெல்லாம் செய்யுங்க, மதம் வேண்டாம் சொல்லக்கூடிய இதுதான் பிரச்சனை. சமண மதத்துல இந்த பிரச்சனை இருக்கு, சண்டை போடுங்க, இந்த பிரச்சனை நீக்கு. சைவத்துல இந்த பிரச்சனை இருக்கு, நீக்கு. சைவம் கூடாது, சமணம் கூடாது, வைணவம் கூடாது, இந்து மதம் கூடாது, இஸ்லாம் கூடாது. இந்த குணம் வேற ஏதோ உள்நோக்கத்தை காட்டுது. இவ்வளவுதான் பாயிண்ட்.
இல்ல, உள்நோக்குன்றீங்க, அந்த உள்நோக்கம் இதுவா தான் இருக்கு. நீங்க எங்களை இழிவுபடுத்துற ஒரு விஷயத்த இந்த மதத்தினுடைய அடிப்படையில இருக்கு.
யாரும் இழிவுபடுத்தலை, நம்ம 100 முறை சொல்லிட்டேன். இந்த
மனுஸ்மிருதி அப்படிப்பட்டதா இருக்குன்றதானே.
எங்கெங்க இருக்கு? திரும்ப நம்ம பேசினா மக்கள் வெறுத்து ஓடிடக்கூடாது, நான் பயப்படுறேன், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா அது வந்து 100 முறை பேசுறோம், இல்லாத ஒன்று. நாங்கள் அரசம் சார் 1885 வச்சிருந்த சட்டம் நம்ம இன்னும் வச்சிருக்கோம் சார். அதுல பாதி சட்டம் இவங்க நரேந்திர மோடி ஒரு கவர்மெண்ட் வந்தபோது நம்ம வாட்டி கிட்டத்தட்ட 3000 சட்டத்தை காலி பண்ணாங்க சார். 3000 சட்டம் வேண்டாம் அப்படியே காலி பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இப்ப கிட்டத்தட்ட 15,000 கேஸ் இப்போ ஒரு 10 நாளைக்குள்ள இந்த கேஸ்லாம் வந்து இனிமே கிடையாது சொல்லி சுப்ரீம் கோர்ட் இருந்த 15,000 கேஸை மூடி இனிமே கிடையாது இந்த கேஸ்ட்டாங்க. 1987 போட்ட கேஸ்லாம் இருக்கு, 84 போட்ட கேஸ்லாம் இருக்கு. ஓவர் நைட்ல. அப்போ என்ன பண்றீங்க? அப்போ நேற்று ஒருத்தன் எவ்வளோ அப்பீல் போயிருக்காங்க சுப்ரீம் கோர்ட், மூடிட்டீங்க போயிட்டு. அன்னைக்கு அது இருந்திருக்கும், இருந்திருக்கலாம், இதெல்லாம் இருந்திருக்காது நான் நம்புறேன். என்னுடைய மதத்தில் எனக்கு ஒரு தெளிவு இருக்கு, அப்படியே இருந்துருச்சு. அது அந்த காலகட்டம். நான் 100 சொல்றேன் தமிழ்நாட்டில் என்ன இருந்துச்சுன்னு. என்ன செய்ய போறீங்க?
இப்பயும் ஒரு சின்ன பையன் தேன் மிட்டாய் ஒரு கடையில கேட்டா கூட ஊர் கட்டுப்பாடு, உங்க சமூகத்துக்கெல்லாம் தரமாட்டோம்.
அது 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 ஆரியமா பார்ப்பனியமா சனாதனமா என்னது அது சொல்லுங்க.
இல்ல, அது சாதியினுடைய
அங்க அந்த ஊர்ல வந்து ஐயர் பண்ணாரா? அந்த ஊர்ல கோயில்ல சொல்லியிருந்தாங்களா?
இல்ல சார், அதனுடைய அடிப்படை என்னவா இருக்குன்னா
அது இஸ்லாத்துல வந்து மதப்பளவுகள் இல்லைன்னு சொல்லுங்க, கிறிஸ்டியானிட்டில மதப்பளவு இல்லைன்னு சொல்லுங்க, பிரிட்டன்ல இல்லைன்னு சொல்லுங்க, அமெரிக்கா பிளாக் மேட்டர் லைஃப்ஸ் சொன்னீங்களே, யார் அங்க போய், யார் ஆரியர்கள் அங்க போய் ஏதாவது பண்ணாங்களா? இங்கேருந்து பார்ப்பனர்கள் அங்க போய் ஏதாவது பண்ணாங்களா? என்ன சொல்றீங்க சார்?
அது அங்க நிறவரி இருக்கு, நிற அடிமைத்தனம்.
மதவெறி இருக்கு சார், இனவெறி இருக்கு சார், ஜாதி வெறி இருக்கு சார். நம்ம தம்பி மாரிதாசை பத்தி ரொம்ப விரிவா போட்டிருக்காரு. ஒருத்தர் ஸ்மித்னு ஏன் பேர் வச்சிருக்கிறாரு? ஒவ்வொரு சமூக அவங்க செயல்பாடு அடிப்படையில் ஒரு கம்யூனிட்டி உருவாயிருக்கு சார், ஊரு பூரா இருந்திருக்கு சார்.
எஸ் எஸ் இல்லை, இந்தியாவில் அப்படி இருக்கிறதுக்கு ஒரு சட்டமா அந்த காலத்துல அப்படி ஒன்று இருந்துச்சு.
இது புதுசு கிடையாது சார். இது
அது இன்னமுமே தொடரும் பொழுது என்ன அடிப்படை சார்?
சார் எங்க சார் தொடர்? திரும்ப திரும்ப நீங்க அதே பழைய கதை.
இப்போ இன்னமும் அந்த அடிமை முறையெல்லாம் இல்லையா சார்? இன்னமும் சாதி வேற்றுமையெல்லாம் பார்க்கறது இல்லையா சார்?
பெரியார் வந்து என்ன சார் பண்ணாரு? நீங்க என்ன சார் சொல்றீங்க? இது பெரியார் மண், இங்க ஆரியம் வளராது, சனாதனம் வளராது, பாஜக வளராது, இந்து மதம் வளராது. என்ன சார் நீங்க சொல்றீங்க? இவ்வளவு திருநெல்வேலி வரைக்கும் வளர்ந்து கிடக்கு.
இன்னமும் இருக்குல்ல சார், இன்னமும் இருக்கிறதுனால தானே சொல்றாங்க.
அவர் பெரியார் என்ன சார் பண்ணார்? பெரியார் வந்து நூற்றாண்டு கண்ட மகான், யுக புரட்சியாளர், எல்லாத்தையும் சீர்திருத்தம் உங்களுக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்தவர். இதுதான் சொல்லி கத்துக்கிட்டீங்களா அவர்கிட்ட?
அவங்க சொல்றதே இது வந்து ஒரு 2000 வருஷத்து விருட்சம், பிளேடால அறுத்துற முடியாதுன்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் செய்ய முடியுன்றாங்க.
பெரியார்கிட்ட கத்துக்கிட்ட சார். அப்ப நீங்க ஒத்துக்குங்க, இது வந்து பெரிய ஆலமரம், பெரியார் ஒரு பிளேடு தான் ஒத்துக்குங்க. அது சொல்லுவீங்களா நீங்க சார்?
இல்ல, அது அப்படி சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க.
நீங்க ஒத்துக்கிறீங்களா சொல்லுங்க. பெரியார் வந்து வெறும் பிளேடு சார், நம்ம இந்து மதம் ஆலமரம் சார், ஒத்துக்குவீங்களா?
சார் நிறைய சீர்திருத்தங்களுக்கு முயற்சிச்சிருக்கு, ஆனா இன்னும் எதுவும் ஒளியிலையே.
சீர்திருத்தத்துக்கு எந்த முயற்சியும் நீங்க பண்ணல, அதனால தான் ஒளியில.
ம். ஓகே.
சீர்திருத்தத்துக்கு எந்த முயற்சியும் பண்ணல, நீங்க பண்ணது பூரா ஒட்டுக்கு அழிக்க பாக்குறீங்க, யாரும் ஏற்க மாட்டாங்க.
ம்.
அவ்வளவுதான் பயன், யாரும் ஏற்க மாட்டாங்க.
சரி, அவர் அப்படி செய்யலை, அதற்காக ஆராசாமும் செய்யக்கூடாதா? அல்லது அந்த அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடாதா?
100 முறை நான் சொல்லிட்டேன், இன்னும் தெளிவாக நான் சொல்ல முயற்சி பண்றேன். மதத்தில் சீர்திருத்தத்துக்கு எந்த குறையும் இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியதில் நாங்களே செய்வோம், எங்களுக்கு எந்த குழப்பமும் இல்லை.
ம்.
தரணும். திமுக செயல் தலைவர்னு ஒன்று கிடையவே கிடையாது.
ம்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள் வந்து உடம்பு முடியாமல் இருந்தபோது செயல் தலைவர்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
Yes sir, yes.
So காலத்தின் தேவையில் எல்லாம் ஏற்படும். அது யாரும் நீங்கள் ஒன்றும் வெளியிருந்து போனா திமுக நினைச்சிங்க, நாங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு இன்னும் முதல்ல நம்பிக்கை இருக்கா?
இல்லை. ம்.
இருந்துச்சுன்னா உள்ள வாங்க, இல்லையா அப்படியே ஓரமாக நில்லுங்க.
ம்.
வெளியிலேருந்து என்ன கல்லெறிகிறது, எங்க மேல என்ன கல்லெறிகிறது? எங்களுக்குள்ள ஆயிரம் ஒண்டிங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகழ் நீதி நாம் பாரதி.
உள்ள இருந்து தானே சார் எறிகிறாங்க. எஸ்.
நீங்க வாங்க சார், நான் தீவிரமான இந்து சொல்லுங்க, உள்ள வாங்க, மொட்டை அடிங்க, அளவு குத்துங்க, காது குத்துங்க, ஓடுங்க, நாங்க வந்து நீங்க சொல்ல ஏற்கிறோம். நீங்க வெளியே இருந்து கேள்வி பண்ணிட்டு இருப்பீங்களா? கேட்ட சர்டிஃபிகேட் மட்டும் இருந்து வச்சுக்கிட்டு இருப்பீங்களா? பிராக்டிசிங் வேற பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா?
ஆனா அவரே பாரதியாரே தானே சார் காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு சொல்றாரு.
ஆமா, நீர் கடல் மலை, அவர் சனாதனம் சொன்னாரா இந்து மதம் சொன்னாரா? அவர் வந்து இந்து மதம் ஒன்று சேர்றதுக்காக பெரிய கட்டுரை இருக்கார். தயவுசெய்து போய் பாருங்க. இந்து மதத்தை பத்தி கிறிஸ்தவர்கள் பாதிரியார்கள் வெளிநாட்டில் வந்து 1000 அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
நமக்குள்ள ஜாதி பாகுபாடு இருந்தாலும் பரவாயில்ல, நமக்குள்ள வேறுபாடு இருந்தாலும் பரவாயில்ல, இந்துக்களாக நம்ம ஒன்று தருவோம் அப்படின்னு பாரதியார் இருக்க கட்டுற பக்கம் பக்கமா
ம். இல்லை சார், அப்படி அப்படி ஒன்று திரளாம இன்னும் அந்த வேறுபாடுகளை நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த வேறுபாடுகளுக்கான காரணம் என்னன்னு
வேறுபாடை தக்க வைக்கிற பூரா நீங்க.
அவங்க வெறுமனே பேசுறவங்களா மட்டும் கூட இருக்கட்டும், ஆனா பிரச்சனையினுடைய ஆரம்பம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதுல இருந்து களையிறது தானே சரியா இருக்கும்.
சார் பெரியாருடைய சிஷ்ய பிள்ளை தானே சார் நீங்க. உங்க தீக்காலையும் உங்க திமுகலையும் பெண்களுக்கு என்ன முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க? நீங்க வாங்க, அப்புறம் இந்து மதத்தை பத்தி அப்புறம் பேசுவோம். உங்க கட்சி நீங்க தான் பாஸ். தீக்கால எத்தனை பெண்கள் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறாங்க? தீக்கால வேற யாராவது தீக்கால என்னைக்கா ஜனநாயகம் இருந்திருக்கா?
மணியம்மை எல்லாம் இருந்தாங்களே சார்,
என்னைக்கா ஒரு வேற ஒருத்தர் திமுக வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து மேலே வந்து நின்று முடியுமா? நீங்க சார் என்ன போஸ்ட்ல சார் இருக்காரு சார்?
ஆராசாவே உதாரணம் இல்லை சார், துணை பொதுச் செயலாளர்
அவர் தானே சார் சர்வ வல்லமை. என்ன சார் நீங்க சொல்லும் போது உங்களுக்கு சிரிப்பு வரலையா சார்? நீங்க சொல்லும் போது சிரிக்கிறீங்களே, ஏன் அப்படி சிரிக்கிறீங்க?
சார். நீங்க பேசுறதுனால சார். இல்ல அது அவங்க அப்படி கிளைம் பண்றாங்கல்ல
உங்களுக்கு தெரியுமா சார் பவர்? சார் பிஜேபி, நீங்க சொல்லக்கூடிய பிஜேபியில முந்தா நேற்று பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் தலைவராக இருந்தார், இன்னைக்கு ஒரு மத்திய அமைச்சராக இருக்கார்.
சார். ஒரு நபர்களை உதாரணமா கொடுத்தா போதுமா
ஒரு நபர்ல சார், ஒரு நபர்ல சார் அகில இந்திய தலைவராக இருந்திருக்காங்க சார். நீங்க என்னைக்கு வச்சிருக்கீங்க சொல்லுங்க. நீங்க திகால என்னைக்கு வந்து இருந்திருக்கா சொல்லுங்க, திமுக என்னைக்கு இருந்திருக்கா சொல்லுங்க.
சார்? அவங்க
சுப்புலட்சுமி எதுக்கு வெளியே போனார் சொல்லுங்க, அவங்க எதுக்கு வெளியே போனாங்க சொல்லுங்க, அவருடைய கணவர் என்ன எழுதினார் சொல்லுங்க. என்ன சார் நீங்க பேசுறீங்க? நீங்க ஏன் மதத்தை நீங்க அப்புறம் பாருங்க சார். முதல்ல உங்க கட்சியை பாருங்க சார். உங்க கட்சியில என்ன இருக்குன்னு நீங்க சொல்லுங்க சார்.
சார் அந்த
திருநெல்வேலியில முந்தான தொட்டு தீக்குளிக்க போனார் புருஷன் முன்னாடி சேர்ந்து தெரியுமா? கவுன்சிலர் வந்து அராஜகம் பண்றாரு. திமுக காரர் சார், அவர் பிஜேபி காரர் இல்ல. திமுக கவுன்சிலர் அராஜகம் பண்றாருன்னு திருநெல்வேலியில திமுக காரர் ஒய்ஃபோட போய் தற்கொலை பண்ண போறாரு, தீக்குளிக்க போறாரு.
இல்ல சார், திமுக திக சொல்றது ஒரு சனாதன எதிர்ப்பு அல்லது இங்க இருக்கக்கூடிய சீர்திருத்தங்களை எல்லாம் பேசுறாங்க, ஆனா அதை அவங்களே கடைபிடிக்கிறது இல்ல, இல்ல பேசல.
என்ன சார் நீங்க சீர்திருத்தம் பேசல? அவங்க வந்து இந்து மதத்தை அழிக்க முயற்சி பண்ணுகிறார்கள். உலகத்தின் எந்த மூலையிலும் இல்லாத ஒரு விஷயம், அதுதான் எதிர்க்கப்பட வேண்டிய விஷயம். சீர்திருத்தம் பண்ணா வரவேற்ப நான் முதல்வர் சொல்லியிருக்கேன், இப்பயும் சொல்லிட்டேன், இனிமேலும் சொல்லுவேன். எனக்கு எந்த குழப்பமும் இல்லை. நீங்கள் உள்ள இருந்து வாங்க, சீர்திருத்தம் பண்ணுங்க. நீங்க வெளியே இருக்கீங்களா பேசாம வேடிக்கை பாருங்க.
ஆனா சார், மடங்களை சேர்ந்தவங்களே பல்வேறு மடங்களே பெரியார் ஆதரிச்சவங்க உண்டு, பெரியார் பேசுறதை ஏத்துக்கிட்டவங்க உண்டு.
அதுதான் சார் இந்து மதத்தோட பெருந்தன்மை.
இல்ல அழிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ஆனா அது அது அப்படி பொருளே இல்லை இல்லை சார்.
அதுதான் என்ன பெருந்தன்மை நீங்க முரண்பட்டு எங்களை அழிக்க நினைத்தாலும் பகையனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே நாங்க சொல்லியிருக்கோம்.
இல்லை சார், பெரியாரோட கருத்துக்களையும் ஏத்துக்கிற
அதெல்லாம் ஏற்கிறோம். பெரியார பெருந்தன்மையை ஏற்றுக்கிட்டாங்க, பெரியாரோட கருத்தெல்லாம் ஏற்றுக்கணும். நீங்க வந்து நீங்க சொல்லக்கூடிய
சார், கடவுள் மறுப்பை தவிர மற்ற பல கொள்கைகளை ஏத்துக்கிட்ட மடங்கள், ஏத்துக்கிட்ட ஆன்மீக பெரியவர்களும் இருக்காங்கல்ல சார்.
அதெல்லாம் வந்து குன்றக்குடி பெரிய ஆதீனம் உள்பட எல்லாருமே அவர்களுடைய பெருந்தன்மையினால இதை அப்படி பார்க்கணும்னு நினச்சி பார்த்துட்டு தான். நீங்கள் சொல்லுவீங்க, சினிமாவில் செய்வாங்கல்ல, ஒரு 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 காட்சி வரும், அதை பார்த்து அதை கலை கண்ணோட்டத்தோடு பார்க்கணும் பாருங்க. அந்த மாதிரி நீங்களா பார்த்துக்க வேண்டியதான். நான் பெரியாரை பற்றி 100 வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பெரியாரை பற்றி தயவு செய்து படிங்க. அவர் சொன்னா ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஏற்றுக்குங்க.
சார்,
நாங்களாம் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா நாங்கள் ஏற்றுக்க கூடாதுன்னு சொல்கிறாலும் நாங்கள் இல்லை
திமுக சரியில்லை, திக சரியில்லை அப்படின்றது ஒரு பொருளை வச்சுக்கிட்டாலும் கூட அதற்காக
அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. நான் சொல்றது பெரியாருடைய கொள்கையை திகவும் திமுக கடைபிடிச்சா நான் கேள்வி எழுப்புறேன், நீங்கள் பதில் தேடிக்கணும்.
இல்லை கடைபிடிக்கலை அப்படின்னா கூட அதற்காக ஒரு தனிநபர் அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை ஒன்று வெளிப்படுத்துறதன் மூலமா அதை எப்படி நம்ம
அவரவர் வீட்டில் அவரவர் பார்த்துக்கணும். அடுத்த வீட்டில் திமுக என்ன செய்யணும்னு அதிமுக சொல்லக்கூடாது, விடுவாரா? அதிமுக என்ன செய்யணும் திமுக சொல்லக்கூடாது, விடுவாரா?
ஊர் தெருவுக்குள்ள வர முடியல அப்படின்றது வந்து அவரவர் வீட்டுக்குள்ள இருக்கிற பிரச்சனை இல்லை இல்லை சார்.
அது சமுதாய பிரச்சனை. அப்ப நீங்க என்ன சார், நீ சார் 75 வருஷத்துல 50 வருஷம் நீங்க ஆண்டிருக்கீங்க, திராவிட மாடல்னு சொல்றீங்க.
அப்ப சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டியிருக்குல்ல.
திமுக தான் என்ன பண்ணிச்சிருக்கீங்க, அதிமுக தான் எல்லாம் பண்ணிச்சிருக்கீங்க. நீங்க ரெண்டு தான் சேர்ந்துருக்கீங்க. ஆட்சியாளர் காங்கிரஸ் இருந்தா பிஜேபி இருந்தா அப்ப யார் பொறுப்பு இதுக்கு? இன்னைக்கு வரைக்கும் தீண்டாமை இருக்குன்னா அதுக்கு ஆட்சியாளர் காரணம் இல்லையா? அதுக்கு வந்து 1000 வருஷம் முன்னாடி இருந்த ஒரு மனு தர்மம் காரணமா? என்னங்க நீங்க
இல்லை சார், 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனு தர்மம் காரணமா இருக்கு. அதை நீக்க முடியாம இவங்க இருக்காங்கன்னு தானே.
நீங்க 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 50 வருஷமா ஆட்சியில் உட்காந்துட்டு நீங்க வந்து ஆட்சியை மட்டும் அனுபவிச்சுட்டு எங்களால் நீக்க முடியல, இது சமுதாய பிரச்சனை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க.
அதை சரி செய்ய முடியாதவர்கள் இல்லை சார். அப்ப அதை இவங்க சரி செய்ய முடியாதவர்கள் தானே பொருளாக முடியும்.
தோல்வி ஒப்புத்துக்கோங்க சார், எங்களால் சரி செய்ய முடியல, தோல்வி ஒப்புத்துக்குங்க. எதுக்கு சார் வாய் பேசுறீங்க? நீங்க தோல்வி ஒத்துங்க சார், எங்களால் கட்டுப்படுத்த முடியல, இன்னமும் தீண்டாம இருக்கு தமிழ்நாட்டில், இன்னும் ரெட்டக்கோலை இருக்கு, இன்னும் பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள தேன் மிட்டாய் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஒத்துக்கங்க. பெரியாரோட சீர்திருத்தம் எடுபடலன்னு சொல்லுங்க. 50 வருஷம் திமுக அதிமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்லுங்க.
இல்லை, அதுக்கு இன்னும் வீரியமா போகிறது தானே சார் சரியா இருக்கும்
நீங்க என்ன சார் செஞ்சீங்க சொல்லுங்க? வீரியமா என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. உங்களுக்கு தான் ஆட்சி இருந்துச்சு, நீங்க செஞ்சிருங்க. என்ன செஞ்சீங்க? மேடை மேடை போய் திமுக இந்து மதத்தை திட்டுறதா உங்களுடைய வீரியமா? இதுக்கு பேர் வீரியமா அது? நீங்க என்ன சரி உங்களால் சமுதாயத்தில் ஒரு சின்ன ஒரு விஷயம் சரி பண்ண முடிஞ்சதா?
சார்.
நீங்க எல்லாம் கேண்டிடேட் எப்படின்னு பாட்டுறீங்க? எந்தெந்த ஊர்ல எந்தெந்த ஆள் மாவட்ட செயலாளர் இருக்காரு, எத்தனை ஊர்ல மைனாரிட்டி மாவட்ட செயலாளர் இருக்காரு நீங்க சொல்லுங்க.
சார் அப்பா
திமுக இருந்து எத்தனை சிறுபான்மைக்கு வாக்கு வேட்பாளர் வாக்கு கொடுத்தீங்க, எத்தனை பேர் கொடுத்தீங்க? நீங்க என்ன சொல்லுங்க? திமுக எத்தனை சிறுபான்மை இருக்காங்க சொல்லுங்க. இன்னைக்கு எதனால வந்து எஸ்டிபிஐ கட்சி வந்திருக்கு, பிஎஃப்ஐ கட்சி வந்திருக்கு, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் வந்திருக்கு, தௌஹீத் ஜமாத் வந்து, இவ்வளவு இயக்கங்கள் எதுக்கு வந்துச்சு? நீங்க ஒழுங்கா சிறுபான்மை கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க எதுக்கு தனி இயக்கம் காட்டுறாங்க? இந்திய யூனியன் முஸ்லீம் கூட தானே இருந்துச்சு. முஸ்லீம்களை பூரா நீங்க தோல்ல வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு சந்தோஷமா இருந்திருப்பாங்கல்ல. அவங்க எதுக்கு இவ்வளவு இயக்கம் கண்டாங்க? எதுக்கு சார் சும்மா பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்கீங்க? எதுக்கு அது மதத்தை கிளறி கிளறி அவங்கள மதவாதி மதம் சொல்லி நீங்க தான் மதம் பேசிட்டு இருக்கீங்க. அவன் வளர்ச்சி பேசிட்டு இருக்கான். அவன் வந்து நம்ம நாடு வளரணும் நாடு வளரணுன்றான். நீங்க வந்து மதம் வளரும் மதம் அழியும் மதம் என்ன இது சார்? மதம் அழியும் எந்த மதம்? எந்த மதத்துல குற்றம் இல்லைன்னு சொல்லுங்க சார். பரிசுத்தமான அந்த மதம் சொல்லுங்க. நீங்க எந்த மதத்திலும் சொல்லுங்க, நான் அந்த மதத்துல 10 குத்தம் சொல்றேன். எல்லாம் அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு இருக்குது, முடிஞ்சு வச்சுக்காது, அவ்வளவுதான் முடிஞ்சு.
எல்லாம்
சீர்திருத்தம் அவங்கவங்க பார்த்துப்பாங்க. அதாவது ராஜாராம் மோகன் ராய் தான் சீர்திருத்தம் பண்ணார், நீங்க கொண்டு வரல. எங்களுக்கு தேவையான சீர்திருத்தம் நாங்கள் கொண்டு வந்து விடுவோம். காலம் பண்ணா இந்த காலம் நமக்கு பார்த்துருக்கோம்ல.
ஆனந்தூரில் மடிசார் மாமின்னு ஒன்று எழுதுவாங்க. அது வந்து அந்த விடோ ஆகி அவங்க எப்படி சிரமப்பட்டாங்க போனான்னு ஒரு பெரிய சீரியலே வந்துச்சு. அதை பொட்டு இல்லாமல் இருக்கணும், தலை முடியலாமல் எப்படி மாறிச்சுன்னு கொண்டு வருவாங்க. நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம் சார். முட்டை அடிக்கிறது, வெள்ளை ட்ரெஸ் போடுறது, காவி ட்ரெஸ் எல்லாமே மாறி இருக்கே. மாறும், நாங்கள் மாற்றிக்கிட்டோம்.
இல்ல, அந்த மாற்றத்துக்கு 50 ஆண்டு 100 ஆண்டு திராவிட இயக்கம் காரணம் இல்லையா சார்?
எங்களுக்கு தேவை என்ன? நீங்கள் திரும்ப திரும்ப சம்பந்தமே கிடையாது, சம்பந்தமே கிடையாது.
ஒரு பங்கே கிடையாதா இந்த
அப்படின்னா இதுக்கு யார் காரணம் நீங்கள் சொல்லுங்க. நான் சொன்னேன், நீங்கள் கிரெடிட் சார்.
இல்ல சார்,
ஒரு விஷயம் பாருங்க, கிளாஸில் ஒரு ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கிறான், அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு. 4 ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆனான், அதுக்கு யார் பொறுப்புன்னு சொல்லுங்க.
அதுக்கும் டீச்சர் தான் பொறுப்பு.
அவ்வளோதான் நான் சொல்றேன். அப்போ நீங்கள் இதுக்கும் பொறுப்பு சொல்லுங்க.
அப்புறம் இல்லை சார்,
இல்லை சார், நீங்கள் வந்து இல்லை சார், தமிழ்நாட்டில் இன்னைக்கும் பட்டியலினத்துக்கான சகோதரர்களுக்கான ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருப்பதற்கான காரணம் திமுக அதிமுக தான் சொன்னீங்கன்னா சீர்திருத்தத்துக்கு அவங்க தான் காரணம் நான் சொல்லிடுறேன்.
இல்லை சார், அப்ப ரெண்டுமே தானே காரணமா இருக்க முடியும்.
நான் ஆமான்னு சொல்லிட்டேனே.
ம்.